இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. 1/12/2025 7/12/2025 வரையான காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரை செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்திலே வளர்ச்சியை கொடுப்பாரா? திருமணம் போன்ற நிகழ்வுகளிலே நடத்தி கொடுப்பாரா? மருத்துவ செலவை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கடன் சுமை எனக்கு தீருமா? வேலை வாய்ப்பு கிடைக்குமா என்று பலவிதமான கேள்விகளுக்கு ஆன்சரை பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்ப்பது பண வரவு, பொருளாதாரம். பொருளாதாரத்தின் நிலைமை ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரம் காட்டுகிறது. அனாவசியமாக பெருசாக செலவெல்லாம் கொண்டு காட்டல. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் டல்னஸ் காட்டுறது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையிலையும் சிலருக்கு வெளியூர் பயணங்கள் போவதற்கான வாய்ப்பு. ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்குறது, புது வண்டி வாங்குறேன், புது கார் வாங்குறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. இளைய சகோதரர்களால் செலவு, வெளியிலே கண்ட இடத்துல சாப்பிட்றது, நேரம் தவறி சாப்பிட்றது, இது அவசியம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபுட் பாய்சன் போன்ற விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணை உறவுகளில் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ஆஃபீஸில் ருட்டீன் ஜாப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொறுமையோட என்ன பேசுகிறோன்ற கவனத்துடன் பேசுங்கள். லூஸ் டாக்ஸ் வேண்டாம். அவர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் இழுபறியே இருக்கும். ஆனால் மெதுவாக கிடச்சிருங்கிற நம்பிக்கையும் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபார அன்பர்களுக்கு லாபம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். சக வியாபாரிகள் சுமூகமான போக்கு நல்லதொரு பலனை கொடுப்பதாக அமைகிறது. பங்கு பார்ட்னர்ஸ் உதவிகரமாக இருப்பார்கள்.
நீங்கள் புதுசாக வியாபார உக்திகள் எல்லாம் கொண்டு வருவீங்க. அதுக்கு பணியாளர்கள்லாம் கொஞ்சம் உற்சாகமாக ஈடுபட்டு அதை சக்ஸஸ் ஸ்டோரியாக மாற்றி கொடுக்க சூழ்நிலை உண்டு. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரமாக இருக்கும். உறவினர்கள் வருகை கொஞ்சம் ஒர்க் பேர்டன் இருந்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆஃபீஸ் கோயர் கேர்ள்ஸ் லேடிஸ் இவங்களுக்கு சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டாக்க முடிஞ்ச வரைக்கும் காசிப்ஸ் இல்லாமல் இருந்தால் சேஃபாக இருக்கலாம். தொழிலிலே லாபங்கள் கொடுக்கக்கூடிய வாரமாகும். எதிர்பார்த்ததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற கேள்வி முறைக்கும் உள்ளதாக இருக்கிறது. திருமணம் போன்ற விஷயங்களிலே அடுத்த கட்ட நடவடிக்கை, இப்போல்லாம் ஜாதகம் பார்த்துட்டு பொருந்துன்னு பார்த்த பிறகு பேசுறதுன்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கிறீங்க இல்லையா, அந்த பேசுறதுங்கிற விஷயங்களும் அதற்கான முடிவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதலீடுகள் லாபத்தை தருவதாக அமைகிறது. சண்டை வழக்குகள் புதிய திருப்பத்தின் எதிர்நோக்கி காத்திருக்கிறது இந்த வாரத்திலே. 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே வரக்கூடிய 1ஆம் தேதியிலே வரக்கூடிய பீஷ்ம ஏகாதசி விரதமும் அதனால் வரக்கூடிய பயன்களும் உங்களை என்றென்றும் காக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. 1/12/2025 7/12/2025 வரையான காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு குடும்பத்திலே எப்படிப்பட்ட நிகழ்வை ஏற்படுத்துகிறார் என்று பார்க்க போகிறோம். பணவரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா? கடன் சுமை குறையுமா? தொழிலிலே விருத்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வேலையிலே மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தருமா? தொழிலிலே விருத்தி கிடைத்தாலும் திருமணம் போன்ற விஷயங்களில் தடையில்லாமல் இருக்குமா? மருத்துவ செலவுகள் குறையுமா என்ற கேள்விகளுக்கு பதிலை காண்போம். இந்த வாரத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே குடும்பத்திலே ஒரு சுமூகமான சூழ்நிலை. உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார் அப்படிங்கிறது முக்கியம். சிலருக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெருசாக பாதிக்காது.
சிலருக்கு வெளியூர்லேருந்து புகழ்பெற்ற புனித ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். ஸோ அப்போ பிரயாணங்கள் ஆன்மீக தொடர்பாக ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும். பிள்ளைகள் மூலியமாக புதிய ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்புக்கும் வழி உண்டு. கல்யாண செலவுகள், சுப செலவுகள் உண்டாகும். ஆஃபீஸில் வேலை சுமை ஜாஸ்தி இருக்கும். சிலர் நான் இங்கே போகணுன்னே எதிர்பார்க்கலைங்க, இங்கே தூக்கி என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. ஆஃபீஸில் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்காதனால இந்த பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம்ல, அப்படியும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். சக ஊழியர்கள்கிட்ட சொந்த விஷயத்தெல்லாம் ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அவங்க சொந்த விஷயத்தில் தலையிடுறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிங்கன்னா இதுவே உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நீங்கள் உழைக்கணும், அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி உழைக்க வேண்டும். வங்கியிலிருந்து கடன் உதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். அதனால் கொஞ்சம் கண்காணித்து லாபம் அப்படிங்கிற விஷயம் செலவை கற்றல் பண்ணுறதுன்னு சொல்லுவோம், அப்படி பார்த்துக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள்னு பார்த்தீங்கன்னா மனசுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லிடலாம். வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தால் வேலையில் அலுவலக சுமை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதற்கான பலன்களும் உங்களுக்கு சலுகைகளும் வந்து சேரும். அதனால் அதை காம்பன்சேட் ஆகிடும். திருமண நிகழ்வுகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்பு நிலையிலே முன்னேற்றங்கள் உண்டு. சண்டை வம்புகளிலே புதிய திருப்பங்களும் உண்டு அப்படிங்கிறதான் இந்த வாரம் சொல்லிக் கொடுக்கிறது. 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இந்த வாரத்தின் ஆரம்பத்திலே இருக்கக்கூடிய பீஷ்ம ஏகாதசி விரதமும் உங்களுடைய வாழ்க்கையிலே தெளிவான பாதையை, நேரான பயணத்தை நீங்கள் நடத்தி கொள்வதற்கு வழிவகுக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.